நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து பொன்னமராவதி தாலுகா ஈச்சம்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறோம். கரண்டு எடுக்க முடியாத சூழ்நிலையில் க சோலார் போட்டிருக்குறோம். போட்டு சொல்லி நாலு நாளில் வந்து சோலார் போட்டாங்க. தண்ணி ஒன்றரை இன்ச்சு தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்குது. விவசாயம் பார்ப்போம்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க.
வணக்கம், இது KAY TECH SOLAR. E B வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க பண்ணி கொடுக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொன்னமராவதி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஈச்சம்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் தான் இந்த இன்ஸ்டாலேஷன் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நூறு அடி போர்வெல் ஆழத்திற்கான ஒன் ஹெச்பிக்கான solar water pump installation தான் பண்ணி கொடுத்துருக்குறோம். நூறு அடி போர்வெல் ஆழத்துல இருந்து ஒன்றரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி எடுத்து கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்ட் அந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். விவசாய இடத்துல மோனோகிறிஸ்டல் பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். பிஎம்எஸ்எம் மோட்டார் பயன்படுத்தி இருக்கிறோம். எங்களோட கண்ட்ரோலர் அண்ட் மோட்டார் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்டில் மூன்று வருட உத்தரவாதத்தோட பண்ணி கொடுக்குறோம். விவசாய இடத்துல நம்ம ப்ரெசென்ட் பண்ணுற அந்த பொருளுக்கான உத்தரவாதம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே அதிகப்படியான வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனில் அதிகப்படியான உத்தரவாதம் கொடுக்கறதான எங்களோட KAY TECH SOLAR. நாம தான் அதிகப்படியான உத்தரவாதம் கொடுத்து ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதாவது ஒரு மோட்டார்னா மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, கண்ட்ரோலர் மூணு வருஷம் வாரண்டி, சோலார் பேனல்கள்லாம் இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டி. அதோட நம்ம ஸ்ட்ரக்சர் அமைப்பு எல்லாத்துலேயுமே நல்ல குவாலிட்டியான ஒரு விஷயத்தை நம்ம கொடுக்குற வகையில் இந்த solar water pump ப்ராஜெக்டை ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுக்குறோம். எங்களோட ப்ராஜெக்டில் வாடிக்கையாளர் வந்து விவசாய இடத்துல பண்ணதான முதலீட்டுக்கு பாதுகாப்பு தருணம் கருதி இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொன்னமராவதி பக்கத்தில் ஈச்சம்பட்டி அப்படின்ற கிராமத்தில் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது போல் உங்களோட விவசாய இடத்துலையும் சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணுமா, நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமான solar water pump அமைக்கணுமா, நீங்கள் KAY TECH SOLAR தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.